அப்படியே வை, அப்படியே வை.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
மேலே தூக்காதம்மா.
முருகனுக்கு வெற்றிவேல் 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 வெற்றி வெற்றி வெற்றிவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல் வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அந்த வேல் முருகனுக்கு அறுபடை முருகனுக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
ஏய் பாலாஜிண்ணே பின்னாடி வாண்ணே. அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுண்ணே. அண்ணே ஒரு நிமிஷம் நில்லுண்ணே.
முருகனுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு ரோகரா ரோகரா. வெற்றிவேல் வீரவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல் வீர வீர வீரவேல்.
வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கு பண்ணீங்க. அது எனக்கு எங்கேயும் பண்றீங்க அப்படிதானே சார்?
வாப்பா, வண்டி எடுத்து வாப்பா.
எதுக்கு சார்?
வாங்க, வண்டி எடுத்து.
இப்ப வேலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவீங்களா? வேலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவீங்களா? வேலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
ரோடு.
வேலை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
நல்லா இருக்கு.
இந்து சமுதாய மக்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு, இந்து சமுதாய மக்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய காவல்துறை மறுக்குது. நாங்கள் ஊர்வலம் போகலை. இங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு, இந்த கோயிலில் சாமியை கும்பிட்டு அந்த கோயிலில் சாமி கும்பிடுறதுக்காக போகிறதுக்கு இந்துக்களுக்கு எவ்வளவு அடக்குமுறை நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது பொதுமக்களே சாட்சி. இதற்கு தீர்வு சொல்லணும்னு சொன்னா 22ஆம் தேதி மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர் மாநாடு தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
வெற்றிவேல் வெற்றிவேல் கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் வண்டியில ஏறுங்க.
உள்ள உள்ள வராத பாலாஜி என்ன இங்கே வருங்க.
வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகன்.
தேனி மாவட்ட முருக பக்தர்கள் சார்பாக 22ஆம் தேதி மதுரையிலே நடைபெற இருக்கின்ற முருக பக்தர்களுக்கான மாநாட்டிலே பங்கெடுப்பதற்காக வேல் பூஜை நடைபெற்றது. இந்த வேல் பூஜை தேனி சந்தை மாரியம்மன் கோவிலிலே பூஜை செய்யப்பட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெத்தாச்சி விநாயகர் கோயிலிலே பூஜை செய்வதாக திட்டமிடப்பட்டு அதற்காக கிளம்பிய பொழுது காவல்துறையானது எங்களுக்கு பூஜை செய்வதற்கு கூட அனுமதி கொடுக்கலை. ஏன்னு கேட்கும் பொழுது, இல்லைங்க நீங்கள் நடக்க முடியாது அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னோம். நேற்றைய தினம் நம்மளுடைய தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் தேனி விஜயத்தின் போது ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு சிரமத்தை சொல்ல முடியாத அளவிற்கு சிரமத்தை உருவாக்கியவர்கள் இந்த காவல்துறை. ஏதோ பிரதமர் வந்ததை போன்ற ஒரு காட்சியை திட்டமிட்ட ரீதியில் தேனி மாவட்டத்தில் உருவாக்குனாங்க. வீட்டை விட்டு வெளியே வர முடியல, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூப்பிட முடியல, தொழிலாளிகள் வேலைக்கு போக முடியல, ஒட்டுமொத்தமாக தேனி மாவட்டம் முழுக்க நேற்று ஸ்தம்பிக்க வச்சாங்க. அது போலவா நாங்கள் செய்கிறோம். ஓரமாக வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த வேல் பூஜையை செய்து இந்த பூஜை செய்யப்பட்ட வேலோடு மாநாட்டு கிளம்ப இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தேனி மாவட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நம்மளுடைய இந்து முன்னணி சார்பாக முருக பக்தர்களுடைய மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆன்மீக பிரிவின் சார்பாகவும் ஆன்மீக பக்தர்களின் சார்பாகவும் 500க்கும் மேற்பட்ட வாகனங்களோடு கிட்டத்தட்ட 10,000 முருக பக்தர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதிகள் மாத்திரம் கலந்து கொள்ள போகிறான். அந்த அடிப்படையில் எப்பேற்பட்ட சவால்களையும் மீறி, அடக்குமுறைகளை மீறி, தடுப்புகளை தாண்டி, தடையை அது உடைத்தெறிந்து மாநாட்டு திடலில் பங்கெடுப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு.
நாளை இதே நேரத்தில் நான் தேனியிலேருந்து பெரியகுளம் பயணித்தேன். அப்போ லட்சுமிபுரம் அந்த 4 ரவுண்டானுக்கு முன்னாடி இது ஒரு காட்சி. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே வாகனங்கள், டூ வீலர், பஸ்ஸு, கார் எல்லாமே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஏத்தாப்படி பார்த்தா எம்டியாக இருக்குது. அந்த நிப்பாட்டின இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. நான் அங்கே உள்ள காவல்துறையிட்ட கேட்டேன். காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, இனி வந்துடுவாங்க, எங்கே வந்திருக்காங்க தெரியுமான்னு கேட்டால் தெரியல. எங்கே அவர் வரப்போகிறான்றதும் தெரியல, எவ்வளோ நேரத்தில் வருவாங்கன்றது தெரியல. யார் உதயநிதி ஸ்டாலின் அவங்க எவ்வளோ நேரத்தில் வருவாங்கன்றதும் தெரியல. ஆனால் அரை மணி நேரமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது ரொம்ப ஸ்கூல் டைம், இந்த நேரம் தான் ஸ்கூல் டைம். பிள்ளைகளை கூப்பிட்றக்கா பெற்றோர்கள் இருக்கிறாங்க, ஸ்கூலை விட்டு வெளியில் போகிறவங்க இருக்கிறாங்க, வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு போகிறவங்க பெண்மணிகள் இருக்கிறாங்க. எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு பாருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு துணை முதல்வருக்கு பாதுகாப்பு பிரச்சனை எதுவுமே இல்லை. அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஏதாவது தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லியிருக்கா? சொல்லவே இல்லை. அவர் ஏத்தாப்படி வந்தாருன்னா 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓரம் கட்டலாம். ஆனால் ஒரு அரை மணி நேரமாக இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சு பண்ணியிருக்காங்க. நானே லைவாக அங்கே இருந்து பார்த்தேன். பொதுமக்களுடைய அந்த குமுறல்கள்லாம் நான் கேட்டேன். இது ஒரு இடத்துல தான் இல்லைன்னா அப்படி இல்லை, பல இடங்கள்ல இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சுருந்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு விதிமீறல் காவல்துறை வந்து வேணும்னே செய்கிறாங்களான்னு தெரியல, இல்லை மேல் உள்ள அதிகாரியுடைய அவங்களுடைய இதனால பண்ணுறாங்களான்றது தெரியல. ஆனாலும் மக்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இது கடும் கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். எல்லா இடத்துலையுமே தடுத்திருக்காங்க, எல்லா இடத்துலையுமே தடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வராரு, ஒரு ஓரம் பண்ணுங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அவர் எங்கே வரான்னு கூட தெரியாமல், இந்த ரூட்டில் தான் வரான்னு கூட தெரியாமல் அவங்க நிப்பாட்டுறது அப்படின்றது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது? பெரிய அளவில் நேற்றைக்கு இந்த பகுதி மக்கள் இதனால் பாதிப்படைச்சிருக்காங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்காங்க, அவங்களுடைய பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய அந்த நோக்கம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த மாதிரி காவல்துறையும் அந்த சூழ்நிலை அறிந்து மக்களை ஒருங்கிணைக்கணும். ஒரு துணை முதல்வருடைய காக இது பண்ணுறதுன்றது அழகல்ல. அவருக்கு எந்த ஒரு பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லாத நேரத்தில் இது பண்ணுறதுன்றது ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக பிஜேபி பார்க்குது.